Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மிகவும் வயதானவர்களும் செய்யக்கூடிய நலம் தரும் நாற்காலி யோகா. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே உடல் உள்ளுறுப்புகளை எப்படி திடப்படுத்துவது. அந்த வகையில் அறுபது எழுபது எண்பதை தாண்டியவர்களுக்கு நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்க உடம்புல மனசில் பய உணர்வு இருக்கும். ஒரு அறுபது எழுபதை தாண்டியவர்களுக்கே இன்றைய காலகட்டத்தில் நமக்கு உயிரின் மேல் ஒரு பயம், அது எல்லாத்துக்கும் இருக்க இயற்கை தான். எல்லோருமே அதிகமாக நன்றாக நூற்றி இருபது வயது வரை வாழணும், நிச்சயமாக வாழ முடியும். ஆனால் அந்த உடலில் சின்ன சின்ன அசௌகரியங்கள் ஏற்படும் பொழுதும் அந்த நியூஸ் பேப்பர், தொலைக்காட்சி இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வயது எழுபது ஆயிடுச்சு, இன்னும் நம்ம உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, இதற்கு என்ன தீர்வு, நாம் இன்னும் நீண்ட காலம் இருப்போமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்படும். நிச்சயமாக சிறப்பாக வாழ்வோம். நீங்கள் நல்லா காலையில் எழுந்த உடனேயே நான் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கின்றேன், நான் நூற்றி இருபது வயது வரை மிகச் சிறப்பாக நலமாக ஆரோக்கியமாக வாழ்வேன், இதை ஆழ் மனதில் சொல்லிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸு, அந்த உயிரின் மேல் இருக்கக்கூடிய பய உணர்வு நிச்சயமாக வெளியேறும். இறப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக மனிதருக்கு உண்டு. ஆனால் நம்ம நல்லா நூற்றி இருபது வயது வரை சிறப்பாக வாழ்வோம். அந்த ஆழ் மனதில் அதை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி சொல்லிக்கொண்டே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பய உணர்வு நீங்கிரும். இந்த பய உணர்வு நீங்கிருச்சு அப்படின்னாலே உங்கள் உடம்புல சிறுநீரகத்தினுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். நிறைய நபர்களுக்கு இரவு படுக்கும் பொழுது அடிக்கடி ஒன் ஹவருக்கு ஒருக்க யூரின் வரும். அப்போ தூக்கம் கெட்டு போகுது. அப்போ நீங்கள் இன்றைக்கு பயில்கின்ற இந்த பயிற்சிகள் அனைத்துமே சிறுநீரகத்தை திடப்படுத்தும், பய உணர்வை நீக்கும், சோம்பலை நீக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். நான் நிச்சயமாக நூற்றி இருபது வயது வரை மிகச் சிறப்பாக நலமாக வளமாக வாழ்வேன் அப்படிங்க அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. அப்போ நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய இரவு அடிக்கடி யூரின் செல்லக்கூடிய நிலை, அந்த யூரின் போகும்போது ஏற்படுகின்ற எரிச்சல், இவை அனைத்துமே நீக்கப்படுகின்றது. சுகருடைய லெவலும் நார்மலாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மருந்து நமக்குள்ளேயே இருக்குது. எண்ணத்தில் மாற்றம் வேண்டும். அந்தந்த சுரப்பிகளை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய சரியான முத்திரை பயிற்சியை எடுத்துக்கிடணும். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சிகள் அனைத்துமே பய உணர்வை நீக்கக்கூடியது, சிறுநீரகத்தை திடப்படுத்தக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சக்தி முத்திரை. இந்த முதிரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ஆழ் மனதில் இந்த முதிரையின் மூலமாக என்னிடம் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குகின்றது. சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல சக்தி கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இந்த முதிரையில் அப்படியே இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அடிக்கடி இரவு படுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒன் ஹவருக்கு ஒருக்க யூரின் போகக்கூடிய நிலை ஏற்படுறவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஆழ் மனதில் நாள் ஆழ் மனதில் பதிந்துள்ள பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். இந்த முதிரை எனக்குள் இருக்கக்கூடிய பய உணர்வை நீக்குகின்றது. சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல சக்தி கொடுக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நாம் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிகமான பய உணர்வு உள்ளவங்க, சிறுநீரக பாதிப்பு உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன நாற்காலியில் வந்து ஒரு சின்ன ஒரு பயிற்சி. நாற்காலியில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலை அகட்டிக்கோங்க. கைகளை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே ஒவ்வொரு சைடாக one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே வாங்க. பிரீத் அவுட் பண்ணிக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. ரொம்ப வயதானவங்க முட்டியை தொடரணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணாலே போதும். அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுங்க. இப்போ ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படியே சக்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பய உணர்வு அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலாக கட்டி உட்காந்துக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே ஒவ்வொரு சைடாக one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே வாங்க, மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டு நேரம். மீண்டும் ஒரு முறை ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten.
அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கை அப்படி சின்முத்திரையை வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் வயிற்று உள்பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே சக்தி முத்திரையை வச்சுக்கோங்க. சக்தி முத்திரையில் உங்களது மூச்சோட்டத்தை மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மேத்தில் பெருவிரல். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். அப்படி வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிகவும் வயதானவர்கள், ஆறு எழுபது எண்பதை தாண்டியவர்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்க பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக பய உணர்வு நீங்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம். அந்த இரவு அடிக்கடி யூரின் போகக்கூடிய நிலை மாறும். சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல ஒரு பிராண சக்தி கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.